வணக்கம் உங்களிடம் பேசுவது கல்பனா முருகதாஸ் இன்று சிவபெருமானை வணங்கிய சிட்டுக்குருவியை பற்றி நாம் பார்ப்போம் இறைவனால் படைக்கப்பட்ட இந்த உலகம் மனிதர்களுக்கு மட்டுமன்றி உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உரியதாகும் ஆனால் மனிதர்கள் மட்டுமே பேராசை கொண்டு அதிக சுயநலமாக நடந்து கொள்வதுடன் பிற உயிரினங்களுக்கு உலகில் வாழும் தகுதியை மறுப்பதுடன் தனது நடவடிக்கையின் காரணமாக உலகின் சுற்றுப்புற சுகாதாரத்திற்கும் கேடு விளைவித்து வருகின்றனர் இந்நிலையில் மனிதனை தவிர பல்வேறு உயிரினங்கள் இறைவனை வணங்கி வழிபட்ட வரலாறு குறித்து பலரும் படித்திருப்போம் அல்லது கேள்விப்பட்டிருப்போம் அதில் இறைவனை சிட்டுக்குருவி எங்கே வணங்கியது என்று தெரிந்து கொள்வோம் இந்தியாவில் உள்ள ஆயிரத்து முன்னூற்றி பதினாலு வகை பறவை இனங்களில் உலகம் முழுவதும் முப்பத்தி நாலு வகை பறவை இனங்கள் மட்டுமே உள்ளன அவற்றில் சிட்டுக்குருவியும் ஒன்றாகும் ஆசியா ஐரோப்பா ஆப்பிரிக்கா அமெரிக்கா போன்ற உலக நாடுகள் முழுவதும் காணப்படுகின்ற சிட்டுக்குருவிக்கு இந்தியாவில் வீட்டுக்குருவிகள் அடைக்கலக்குருவிகள் ஊர்க்குருவிகள் என்ற பல்வேறு பெயர்கள் உள்ளன பறவை இனங்களில் சிட்டுக்குருவி மட்டுமே தனியாக கூடு கட்டாமல் வீடுகளில் உள்ள துவாரங்களில் இடுக்குகளில் தனக்கென ஒரு இடத்தை அமைத்து வாழும் முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கும் சிட்டுக்குருவிகள் பிறந்த ஒரு மணி நேரத்திற்குள் சுமார் முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடிய திறனுடையவை பதிமூன்று ஆண்டுகள் உயிர் வாழக்கூடிய சிட்டுக்குருவிகள் கால மாற்றத்தின் காரணமாக தற்போது நான்கு முதல் ஐந்து ஆண்டுகள் மட்டுமே உயிர் வாழ்கின்றன சிட்டுக்குருவியில் ஊர்குருவி தூக்கணாங்குருவி என்று இரண்டு இனங்கள் உள்ளன கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நகருக்குள் இருக்கும் சிட்டுக்குருவிகள் உணவு பற்றாக்குறை காரணமாக பட்டினியால் அழிந்து வருகிறது வீட்டுத் தோட்டங்கள் வயல்களில் பயிர்களுக்கு பூச்சிக்கொல்லி தெளித்து பூச்சிகள் கொல்லப்படுவதால் பூச்சிகளை உண்ணும் சிட்டுக்குருவிகள் உணவு இல்லாமல் தவிக்கின்றன அதனால் கிராம பகுதிகளில் வசிக்கின்ற சிட்டுக்குருவிகளும் உணவின்றி அழிந்து வருகிறது மேலும் அலைபேசியில் இருந்து வெளிவரும் மின்காந்த அலைகளின் தாக்கம் குருவி இனத்தின் இனப்பெருக்க மண்டலத்தை தாக்கி அவற்றை மலடாக மாற்றிவிடுகின்றன எனவே சிட்டுக்குருவிகள் தங்களின் இனத்தை பெருக்க முடியாமல் பல நகர்ப்புறங்களில் முற்றிலுமாக அழிந்துவிட்டன அதையடுத்து சிட்டுக்குருவிகளை பாதுகாக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வின் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபதாம் தேதி உலக சிட்டுக்குருவி தினம் கடைபிடிக்கப்படுகிறது சிட்டுக்குருவிக்கு அருள் வழங்கிய வடக்குரங்காடு துறை ஸ்ரீ தயாநீதீஸ்வரர் கோயில் இறைவன் பெயர் ஸ்ரீ தயாநீதீஸ்வர சுவாமி இறைவி பெயர் ஸ்ரீ ஜடமா குடநாயகி தேவார பாடல் பெற்ற நாற்பத்தி ஒன்பதாவது காவிரி வடகரை தலம் இறைவனின் திருநாமம் ஸ்ரீ தயாநிதீஸ்வரர் என்பதால் தன்னை நாடி வருவோருக்கெல்லாம் தயால குணத்துடன் நல்லவை அருளி செய்து வருகிறார் ராமாயண கதாபாத்திரமான வாலி இத்தலத்து இறைவனை வணங்கி இழந்த தன் வலிமையை பெற்றதனால் இத்தலத்து சுவாமிக்கு ஸ்ரீ என சிறப்பு பெயரும் உண்டு தன்னுடைய அழகினால் நீர் கொண்டு வந்து பூஜித்த ஒரு சிட்டுக்குருவிக்கு காட்சி தந்ததால் ஸ்ரீ சிட்டு லிங்கேஸ்வரர் எனவும் திருப்பெயருண்டு என்று சொல்லி விடைபெறுவது கல்பனா முருகதாஸ்